நல்ல பிள்ளை.
இது பாயா?
ம், பையன்.
ஆ வீரா வீரா, ஊசி போட விட்றா. ஏன்னா மூக்கு இப்படி? சரி, ஒன்றும் இல்லை, ஊசி போட்டுக்கோ.
அப்படியே அவங்களுக்கு கையிலே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போட முடியாது.
டேய், நான் தூக்குறேன், நான் தூக்குறேன். சரிம்மா, அவ்வளோதாம்மா.
கொடுங்க பார்க்குறேன். ரெண்டு சேர்த்து தானே?
இது சிங்கிள் தனித்தனியாகவே போட்டுருக்கோம். யார் சேட்டை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சேர்த்து அந்த இன்னொன்று
இன்னும் ஒன்று இருக்குது, ரேபிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஊசி போட்டுக்கோ, ஊசி போட்டுக்கோ. ஊசி போட்டுட்டா தான் நல்லா இருக்க முடியும், சாப்பிட முடியும். பாப்பா.
இல்லை, நல்ல பிள்ளை, சமத்து பிள்ளை, சாமர்த்தியம்.
ஏ குட்டவாது, அது பாட்டுக்கு இருக்கும். டேய் ம் பாடி மொத்தோடி ஊசி போட்டாங்க.
இவங்க வேற உள்ள குறுக்கு.
யோசிச்சு யோசிச்சு பண்ணணும். இந்த வேற பாபநாசம் வேற வர்றாங்க தூக்கிக்கிட்டு.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பாப்பா.
அவனும் இல்லை, அவனும் அவனும் இன்னொன்று.
ஆ.
ஒன்று போட்டுக்கோ.
ராஜேஷ் எத்தனை எம்எல்?
ஒன்று.
ஊசி போட்டுக்கோ பாலா. ரொம்ப பயப்படுமே. பாலா பாலா, அக்கா அக்கா பாலா, அக்கா பாலா.
அந்த சொன்ன மாதிரி கடிச்சிருச்சுன்னா 3 டைம் போடணும்.
அவங்க அம்மா வந்துருண்டா.
அவ்வளோ.
புலிக்குட்டி பச்சை மண்.
என்ன போடணும்?
ஆ.
ஏன்னா பார்வை வச்சுக்கலாம்.
அதான் முக்கியமான.
டாய்.
ஐயோ.
ஊர்வசி.
ஊர்வசி, ஊசி போட்டுக்கோ.
ஊர்வசி. பாரதி, இங்க வா.
யாரு மேலே?
போதும்.
படியில் பிடிச்சி வச்சு போட்டுட்டா.
ரெண்டு ஊசியுமே போட்டுருங்க, ரபீஸும் போட்டுருங்க.
ஆபீஸ் மட்டும் போட்டுக்கடி தங்கம். திருநெல்வேலி தங்கம், திருநெல்வேலி தங்கம். இங்கே பாரு, அக்கா வரேன், அக்கா வரேன். 5 3 பட்டு தங்கம்.
என்ன பாடுபடுத்தி வச்சு.
ஐயோ, வலிக்குது அவனுக்கு. ஐயோ, அவன் அடங்க மாட்டா. தாமரை, இவர் அக்கா வரேன்.
தாமரை.
அக்கா தாமரை, தாமரை மலர்ந்து தீரும். ஏய்.
போட்டுக்கோ, போட்டு போடு
திருநெல்வேலி.
போட்டு.
இதோட 6, அங்கே ஒன்று உள்ளே இருக்கு, 7.
விட்டுட்டு தான் ஒன்று மிஸ் ஆகிட்டு. ஆ, போடுங்க.
இதுக்கு மற்ற ஊசிலாம் போட்டாச்சுங்களா?
எல்லாம் போட்டாச்சு.
உனக்கு போடல.
ஒன்றும் ஆகாதுல. சூப்பரு.
லைட்டாக அப்புறமா தேய்ச்சி விட்ருங்க.
பிடிப்பே 20 கொண்டு வர சொல்லியிருக்கலாம் போல இருக்கு.
ஓனப்பா, என்னப்பா நீ கத்துற?
யூஸ் பண்ணுறது.
ஆ, அம்மாடி ஒழிச்சுச்சேன் என் பிள்ளைக்கு. ஆ.
ஐயோ, அழகங்க்கா. தேத்திட்டு ரெடி ஆக்கணும்.
ஆப்ரேஷனுக்கு.
ம், அங்கே போய் போடுங்க. நிறைய வரும்.
நல்ல புள்ள, அட்டுமே நல்ல புள்ள. அதெல்லாம் உட்காந்த உட்காரில் போட்டுக்கிறோம். ஏப்பா, போட்டுக்கோ போட்டுக்கோ.
ம், போடு. அவனும் செய்ய மாட்டான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பேசுங்க பேசுங்க. Okay okay, good bye, good bye, good bye.
படி.
அவ்வளோதான், ஒன்றும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஓகே, குட் பை, அவ்வளோதான்.
ரெண்டு வருஷம் தானே?
ஆ, ரெண்டு சரி.
ஆ.